Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். எயித்தில் இருக்க செகண்ட் lesson என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமக்களும் குடியுரிமையும். ஸோ இந்த லெசனும் பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் சிலபஸில் டேரெக்டாக கவர் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஒரு நாட்டின் அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றியும் படிக்கும் இயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடிமையியல். சரிங்களா? படிக்கும் இயல் என்னது? குடிமையியல். ஸோ உங்கள் வந்து இட்டு போட்டுக்கோங்க. சரிங்களா? ஒரு நாட்டின் அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமைகள் பற்றியும் உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றியும் படிக்கும் இயல் என்னது? குடிமையியல். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். குடிமகன் என்ற சொல் எந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்டுச்சுன்னா சிவிஸ் என்னும் லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டுச்சு. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோமாபுரியில் இருந்த நகர நாடுகளில் குடியிருப்பாளர்ன்றதான் இதோட பொருள். சரிங்களா? மூணாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டுச்சுன்னா 1955 படி இயற்றப்பட்டுச்சு. நாலாவது கொஸ்டின், குடியுரிமை எத்தனை வழிகளில் பெறலாம்னு பார்த்தீங்கன்னா 5 வழிகளில் பெறலாம். என்னதுன்னா பிறப்பால் குடியுரிமை, வம்சாவளி மூலம் குடியுரிமை, பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை, இயல்பு குடியுரிமை, பிரதேசங்களை இணைத்தல் மூலம் பெறும் குடியுரிமை. ஸோ அந்த மாதிரி 5 வழிகளில் குடியுரிமை பெறலாம். அடுத்த அஞ்சாவது கொஷின், எந்த ஆண்டு பிறந்த ஒரு நபர் அவரது பெற்றோர்கள் எந்த நாடவராயினும் பிறப்பால் இந்திய குடியுரிமை பெறலாம்னா இந்தியாவில் 1950 ஜனவரி 26 அன்றோ அல்லது அதன் பிறகோ, அதே சமயம் 1987 ஜூலை 1க்கு முன்பு பிறந்தவர். சரிங்களா? பிறந்தவர் தான் நம்ம வந்து குடியுரிமை பெற முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும்னு பார்த்தீங்கன்னா 1987 ஜூலை 1 மற்றும் அதற்கு பின்னர். சரிங்களா? பின்னர் பிறந்தவர் தான் இந்திய குடிமகனாக பெற முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழாவது கொஸ்டின், குடியுரிமை இழத்தல் எத்தனை வழிகளில் நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா 3 வழிகளில் நடைபெறும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், குடியுரிமை துரத்தல். சரிங்களா? தானாக முன் வந்து குடியுரிமையை துரத்தல்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து குடியுரிமையை முடிவுக்கு வருது, அதாவது சட்டப்படி வந்து நடைபெறுதல். அடுத்து குடியுரிமை மறுத்தல், கட்டாயமாக முடிவுக்கு வருதல். சரிங்களா? அதாவது நம்ம வந்து இயல்புரிமை மூலமாக வாங்கினது சட்டத்துக்கு விரோதமாக இருந்தால் குடியுரிமை வந்து தானாகவே வந்து என்னது அவங்களே வந்து குடியுரிமையை வந்து ரத்து பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய நாட்டின் முதல் குடிமகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஒன்பதாவது கொஸ்டின், ஒற்றை குடியுரிமைக்கு உதாரணம் தருகன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமையை பெற்றுள்ள நாடு. பத்தாவது கொஸ்டின், இரட்டை குடியுரிமைக்கு உதாரணம் தருக. இரட்டை குடியுரிமைனா என்னது? அமெரிக்கா. சரிங்களா? இரட்டை குடியுரிமைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா தேசிய, அதாவது இந்தியா அளவுலையும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியாவை எடுத்துக்கோங்க. இந்தியா அளவுலையும் நம்ம குடியுரிமை வாங்கணும், மாநில அளவுலையும் நம்ம வந்து குடியுரிமை வாங்கணும். அதுக்கு பேர் தான் இரட்டை குடியுரிமைன்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. சரிங்களா? இந்தியா முழுக்கையுமே என்னது? ஒற்றை குடியுரிமை. நம்ம இந்தியாவில் இருக்கிறதுக்கு குடியுரிமை வாங்கினா அது மாநிலத்துக்கும் நம்ம வாங்கின மாதிரி தான். சரிங்களா? ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. அமெரிக்காவில் ஒரு குடியுரிமை வாங்கணும், அமெரிக்காவில் இருக்க மாநிலத்துக்கு இன்னொரு குடியுரிமை வாங்கணும். சரிங்களா? ஸோ அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்கள்.
பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படும் நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9. ரொம்ப முக்கியமான கொஷின். சரிங்களா? அடுத்து 12வது கொஷின், இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசிய பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறதுனா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பிரவாசிய தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த பிரவாசிய தினம் எதனால் கொண்டாடப்படுகிறதுன்னு பாருங்கள். மகாத்மா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினமாக தான் நம்ம வந்து இந்த பிரவாசிய தினத்தை வந்து கொண்டாடுறோம். சரிங்களா? அவர் வந்து மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியா வர்ற தினத்தை தான் நம்ம பிரவாசி தினம்னு சொல்லி கொண்டாடுறோம். ஸோ அது எப்போ? ஜனவரி 9. அடுத்து 14வது கொஷின், குடியுரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்னது? பகுதி 2 5 முதல் 11 வரை குடியுரிமை பற்றி கூறுது. சரிங்களா? அடுத்து 15வது கொஷின், இந்திய கடவு சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வாழும் இந்திய குடிமகன் டேஸ் என அழைக்கப்படுகிறார். வெளிநாடு வாழ் இந்தியர், அதாவது என்ஆர்ஐன்னு சொல்லுவோம், நான் ரெசிடென்ட் இந்தியன் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து 16வது கொஸ்டின், இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட வெளிநாட்டு குடிமகன் காலவரையின்றி இந்தியாவில் வசிப்பதற்கும் பணி செய்வதற்கும் டேஸ் அட்டை பெறுகிறார். பார்த்தீங்கன்னா ஓசிஐன்ற அட்டை பெறுவார். சரிங்களா? Overseas citizen of India card holder. இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்கும் உரிமை வந்து கிடையாது. சரிங்களா? ஸோ இது 16 கொஷின் தான். இந்த 16 கொஷின் படித்தாலே போதும், நீங்கள் எயித்தில் இருக்க அந்த செகண்ட் lesson கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நைன்த்தில் இருக்க தேர்ட் lesson மனித உரிமைகள். ஸோ இது வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.